நல்லதை நானும் சொல்வேன் என்ற தலைப்பின் மூலியமாக சுயமரியாதை இல்லாத வாழ்க்கை குப்பைக்கு சமம் என்பதையும், உண்மை இல்லாமல் இந்த உலகில் வாழ்வது கடினம் என்பதை பற்றியும் எனக்கு தெரிந்த சில கருத்துக்கள். எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே புதுப்பித்து கொள்ள வேண்டும். மனதை சுத்தப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் குளித்து உடலை சுத்தப்படுத்துவது சுத்தமல்ல, மனதை சுத்தப்படுத்த வேண்டும். மனதை சுத்தப்படுத்த முடியும் என்பதை பற்றி நம் முன்னோர்கள் சொல்லிய கருத்துக்கள், இந்து மதத்தின் மூலியமாக சொல்லிய கருத்துக்கள். எல்லா வகையான சௌகரியங்களுக்கும் ஊற்றுக்கால் போன்றது உண்மை. உண்மையான உணர்வே உன் மனதை சுத்தப்படுத்தும். மனிதனை ஊக்குவிக்கவும் அவனுக்கு ஞான ஒளியை காட்டவும் உண்மையால் மட்டுமே முடியும். உண்மையின் வேர்கள் வலுவுள்ளவை. உண்மையால் தான் சூரிய ஒளி நீருக்குள் புகுந்து உப்பு கரைச்சல் உள்ள கடல் நீரையும் உண்மையால் சுத்தப்படுத்தி மேலே எடுத்துச் செல்கிறது. தேவைப்படும்போது தேவையான இடத்தில் மழையாய் பொழிகிறது. உண்மை இருந்தால் உன் மனம் சுத்தமாக்கப்படும். கிறிஸ்துவத்தில் சொல்லப்பட்டவை. உண்மையோடு இணைந்திருக்க இயலாதவன் இறைவனை விட்டு வெகு தூரம் விலகி நிற்கிறான். மலர்களின் வாசனை மகிழ்ச்சியை தரும். அதில் எந்த துர்நாற்றமும் உள்ள காற்று புகுக்க முடியாது. மதில் சுவர் எழுப்பி தடுக்க முடியாது. உண்மை உணர்வோ என்றும் நிலைத்திருக்கும். பொய் நாவோ ஒரு நிமிடம் கூட நிலைத்திருக்காது. உண்மை பேசினால் உன் மனம் சுத்தமாக்கப்படும். இது கிறிஸ்தவம். இஸ்லாம் மதத்தில் சொல்லியிருப்பவை. நீங்கள் உண்மை பேசுபவர்களோடு சேர்ந்திருங்கள். உண்மை பேசுவதை அவசியமாக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உண்மை நன்மையின் பக்கம் சேர்த்து வைக்கும். நன்மை சொர்க்கத்திற்கு வழிகாட்டும். உன் மனம் சுத்தமாக்கப்படும். இது இஸ்லாம் கருத்து. சித்தர்கள், ஞானிகள் மற்றும் அறிஞர்களின் உண்மைக்கான அறிவுரை. பூட்டை திறப்பது கையாலே, மனப்பூட்டை திறப்பது உண்மையினாலே. அனைத்து இருட்டையும் நீக்கும் ஒரே வழி வெளிச்சம். அதுபோல அனைத்து துன்பங்களையும் நீக்கும் ஒரே வழி உன் மனதை சுத்தமாக உண்மையாக வைத்துக்கொள்வது. சுத்தம் சோறு போடும் என்பார்கள். உண்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும். உண்மைதான் சக்தியை தரும். உண்மைதான் அறிவை தரும். உண்மைதான் நம் மனசை சுத்தப்படுத்தும். பகுத்தறிவு என்பது உண்மையை அறிய கடவுள் நமக்கு தந்துள்ள புனிதமான சாதனம். நாம் யார் என்று நம்மை பற்றி நாம் அறிவதற்கு நாம் நம் மனதை சுத்தப்படுத்தினால் போதும். உண்மையும் நேர்மையும் உங்களை உயர்த்தும். யாரிடமும் எதை சொல்லினாலும் எதை பேசினாலும் உண்மையை சொல்லுங்கள், உண்மையை பேசுங்கள். அழியாத உண்மையோடு நீ சேர்ந்தால் உனக்கு துன்பம் வராது, கஷ்டம் வராது, பிரச்சனை வராது, ப்ராப்ளம் இருக்காது. நல்ல வருமான வாய்ப்பு வருங்காலத்தில் உனக்கு நிம்மதியாக கிடைக்க வழிவகை செய்து கொடுக்கும்.
நம்முடைய மனம் எப்பொழுதும் அமைதியாக இருக்க வேண்டும். காற்றடிக்கும் இடத்தில் ஏற்பட்ட தீயைப் போல அங்கும் இங்கும் அலையக்கூடாது. உண்மைதான் என்றும் நிலைத்து நிற்கும். பாலையும் விஷத்தையும் ஒரே இடத்தில் வைத்து இதில் எதை வேண்டுமானாலும் நீ எடுத்துக்கொள், எதை வேண்டுமானாலும் மற்றவர்களுக்கு எடுத்து கொடு என்று நம்மிடம் கூறினால் நாம் எடுப்பது பாலாகத்தான் இருக்கும். நாம் மற்றவர்களுக்கு கொடுப்பதும் பாலாகவே இருக்க வேண்டும். உண்மையான எல்லோரும் உயிர் நண்பர்கள் என்று நாம் ஒன்றிணைவோம். நம்மை நாமே எப்படி சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். உண்மை என்பது பார்த்ததை பார்த்தபடி கூறுதல், கேட்டதை கேட்டபடி கூறுதல், பேசியதை பேசியபடி கூறுதல், நுகர்ந்ததை நுகர்ந்தபடியே கூறுதல், உணர்ந்ததை உணர்ந்தபடியே கூறுதல். R S leadership YouTube channel மூலியமாக நம்முடைய திறமையை உலகமெங்கும் பறைசாற்றுவோம். நல்லதை நல்ல வகையில் பகிர்ந்து கொள்வோம். நன்றி.